அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்த என்பிபி அரசு சுட்ட வடையானது இனிமேல் வடகிழக்கில் பொரியாது என்று சொல்லி மிகவும் காட்டமாக சட்டத்தரணி சுகாஸ் அவர்கள் வந்து இன்றைக்கு ஒரு நேர்காணல் ஒன்றை தந்திருக்கின்றார். அதை விட மிக முக்கியமான விடயம் சொல்லி பார்த்தீங்கன்னா, பாராளுமன்ற உறுப்பினர் archuna ramanathan அவர்கள் மீது இருக்கக்கூடிய மோசடிகள், குற்றச்சாட்டுகள் என்று சொல்லி இன்றைக்கு யாழ் ஊடக மையத்துல வந்து ஒரு நேர்காணல் ஒன்றை வந்து அவருடைய சுயேட்சை குழுவிலேயே வந்து வேட்பாளராக இருந்த ஒரு பெண் ஒருவர் வந்து இன்றைக்கு ஒரு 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 ஊடக சந்திப்பை மேற்கொண்டு அதுல வந்து சரமாரியாக வந்து கேள்விகளை எழுப்பி இருக்கின்றார். அதுல அவர் உள்ளூராட்சி வேட்புமனு தாக்கல் செய்ததுல வந்து இருக்கக்கூடிய பிள்ளைகள், அவர் வந்து இந்த யூடியூப்ல தான் வந்து அரசியல் செய்யறார் என்று சொல்லியும் அவருக்கு தலைமைத்துவம் இல்லை என்று சொல்லியும், அதை விட ஆஹ் மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா ஆட்கள் பற்றாக்குறை இல்லைன்னு சொன்னவர், ஆனா பற்றாக்குறை இருந்தது, காசுகள் வந்து தொகுதியில இந்த வேட்பாளர்களை கொடுத்தார்கள் என்று சொல்லி இவர்கள் வந்து தொகுதி வேட்பாளர்கள்ட்டையும் காசு வாங்குறார், அதே நேரம் வெளிநாட்டிலையும் காசு வாங்குறாருன்னு சொல்லி நிறைய விடயங்களை அந்த பெண் கதைத்திருக்கின்றார். அது என்ன விடயங்கள், அதனுடைய அரசியல் பின்னணிகள் எல்லாவற்றையும் பார்க்க போகின்றோம். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா வடமத்திய மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் ரஞ்சித் அவர்களுக்கு வந்து பதினாறு வருட கடூழிய சிறை தண்டனை வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. லஞ்சம் பெற்றதுக்காக எழுதப்பட்ட வழக்குகளுக்காக வந்து அந்த அந்த வழக்கில் அந்த குற்றங்கள் நிரூபிக்கப்பட்ட அடிப்படையில பதினான்கு பதினாறு வருட கடூழிய சிறை தண்டனை வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய அரசியல் பின்னணிகள் என்ன என்ற எல்லா விடயங்களையும் இந்த காணொலியில தொகுத்து பார்க்க போகின்றோம். அதற்கு முதல் நாங்க நீங்கள் வந்து இப்ப வரைக்குமே வந்து எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாம பாக்குறீங்கன்னு சொன்னாலும், அல்லது இப்பதான் முதல் முதலா எங்களோட சேனலுக்கு வாரீங்கன்னு சொன்னாலும் சப்ஸ்கிரைப் செய்து போட்டு பாருங்க. அப்பதான் நான் இனிமே இனிமே போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்னு சொல்லிக்கிட்டு காணொலிக்கு போவோம். முதலாவதாக இன்றைக்கு யாழ் ஊடக அமையத்துல ஒரு பெண் ஒருவர் ஊடக சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டு archuna அவர்கள் மீது காட்டமாக பேசி இருக்கின்றார். நிறைய அவருடைய அவருடைய குற்றச் செயல்கள், அவருடைய குளறுபடிகளை வந்து வெளிச்சம் போட்டு காட்டி இருக்கின்றார். அது தொடர்பாக விடயங்களை வந்து பார்க்க போகின்றோம். அவ என்னென்ன விடயங்கள் சொன்னவா, அவ வந்து அந்த பெண்மணி பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய சுயேட்சை குழுவுல வலிகாம பிரிவுல வந்து ஒரு வேட்பாளராக இருக்கக்கூடியவர். அவருடைய சார்பில் அவருக்கு இழைக்கப்பட்ட நீதி அநீதிகள் தொடர்பாக வந்து அவர் கதைச்சிருக்கின்றார். அவ யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா குல குலதீபன் வன்னீஸ்வரி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண். அவ வந்து அராலி வடக்கு அவருடைய சொந்த இடம். ஆனா வலிகாமத்துல வந்து அவ வந்து வேட்பாளரா நின்று இருக்கிறார். அவர் நிறைய விடயங்களை சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தானும் இவரை வந்து ஒரு ஒரு அடிப்படையில இவர் நல்லவர் என்று சொல்லி, அதாவது இவர் வந்து மக்களுக்கானவர் என்று சொல்லி நம்பி நானுமே வந்து இவருடைய கட்சியில வந்து, அதாவது சுயேட்சை குழுவில வந்து வேட்பாளராக நிற்கிறதுக்கு தான் போனார். பாராளுமன்றத்துல எல்லாம் கதைக்கிறார், இந்த பட்ஜெட் தொடர்பாக நிறைய விடயங்களை பெரிய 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 ஆய்வுகளை செய்து கதைக்கிறார் என்று சொல்லியும், அதை விட மக்களின் பிரச்சனைகள் எல்லாத்தையும் கதைக்கிறார் சொல்லி நான் நம்பி போனான். ஆனால் உண்மையில் அது அவருடைய முகம் இல்லை என்று சொல்லியுமே அவர் சொல்லியிருக்கின்றார். இவர் பாத்தீங்கன்னு சொன்னா ஊடகத்தில தான் தங்களுக்கு வந்து அரசியல் செய்கிறார், தலைமைத்துவம் என்றதை வந்து இவருக்கு இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதாவது இந்த உள்ளூராட்சி தேர்தலை வந்து தன்னை நிக்கிறதுக்கு இவருடைய குழுவில இருந்து ஒருவர் வந்து தன்னை தொடர்பு கொண்டதாகவும், அதுக்கு பிறகு ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு குரூப் வந்து ஓபன் அதாவது ஓபன் செய்ததாம். அதுல அதுல பாத்தீங்கன்னு சொன்னா கௌசல்யா அவர்கள் மற்றது archuna ramanathan அவர்கள், அதை விட அந்த அந்த பிரதேசத்தை சேர்ந்த ஒருவர் மட்டும்தான், அதாவது இந்த இந்த வேட்புமனுக்காக இவரோட கதைத்த அந்த ஒருவர் மட்டும்தான் வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்ல வந்து கதைக்க முடியுமாக இருந்ததாம். தாங்கள் அதாவது அந்த வேட்பாளர்கள் வந்து எந்த கருத்தையுமே சொல்றதுக்கான அனுமதி அந்த குழுவில இருக்கையிலேன்னு சொல்லி சொல்லி இருக்கின்றார். அதை விட ஒரு பெரிய குற்றச்சாட்டு ஒன்றை வைத்திருக்கிறார் என்னன்னா, இந்த வேட்பு மனு தொடர்பான எல்லா விடயங்களையுமே தான் அவருடைய முகப்புத்தகங்களையும் யூடியூப்பையும் பார்த்து தான் தெரிஞ்சு கொள்ள வேண்டி இருக்கின்றது. தங்களுக்கு எந்த விதமான அறிவு அறிவுறுத்தல்களையுமே வந்து இவர் தாரே இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், இந்த உள்ளூராட்சி வேட்புமனு தாக்குதல் தொடர்பாக இவருக்கு நேரமில்லை, முதல் அனுபவம் என்று சொல்லி ரிஜெக்ட் என்று சொல்லி சிம்பிளாக சொல்லி கடந்து விட்டார்கள். அது எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு தே உள்ளூராட்சி தேர்தல் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். அதுலயும் இவருக்கு நான்கு நாட்களுக்கு முதலே எல்லா விடயங்களும் தெரியும் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். அதற்கு முதல் பாராளுமன்றத்துல பட்ஜெட் தொடர்பான விவாதம் போய்கொண்டிருந்தது, அதற்கு நேரமில்லை. ஆனால் இந்த வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு நான்கு தினங்களுக்கு முன்னராகவே இவர் வந்து விட்டார். ஆனாலும் இவர் அது தொடர்பில் வந்து கரிசனை ஏற்படுத்தவில்லை. நான் வந்து அந்த வேட்புமனு தொடர்பாக அந்த பெண், அதாவது இந்த வன்னீஸ்வரி என்ற பெண் கேட்டவாக நாங்க வெறுமனுமா சைன் பை போகணுமான்னு சொல்லி எல்லாம் கேட்க, இல்லை நீங்கள் வேண்டாம் சொல்லி போட்டு பன்னிரண்டு மணிக்கு அன்றைக்கு கடைசி நாள், அதாவது அந்த வேட்புமனு தா தாக்குதல் வந்து முடிவு செய்து முடிவு செய்யப்படுகிற திகதியினுடைய பன்னிரண்டு மணிக்கு முடியுதுன்னு சொன்னா பதினொன்று முக்காலுக்கு தான் வந்து அங்கிருந்து ஒழிக்கிறீனமா இவர்களை வந்து அதுல அலட்சியம் இருந்ததாகவும், அதே நேரம் நான் வந்து இந்த தேர்தல் ஆணைக்குழுக்கு போய் கதைச்சதாகவும் சொல்லியிருக்கின்றேன். அதுல இவர்களுடைய வேட்பு மனுக்கள் எதுவுமே வந்து உள்ள போகவே இல்லையா, உள்ள போகாமல் எப்படி ரிஜெக்ட் செய்யப்படும் என்று சொல்லி ஒரு கேள்வி அனுப்பி இருக்கின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தேர்தல் ஆணையாளர் பாத்தீங்கன்னு சொன்னா நான்கு தினங்களுக்கு முதலே, அதாவது இந்த கட்டுப்பணம் கடுத்த கட்டுறதுக்கு போகைகளிலேயே எல்லா விடயங்களுமே சொல்லியிருக்கிறார். இது வந்து ஒரு பாராளுமன்ற தேர்தல் போல இல்லை, நீங்க வந்து ஒரு தனிப்பட்ட நபருடைய பேரில் இந்த கட்டுப்பணங்களை செலுத்த முடியாது, உங்களுடைய சுயேட்சை குழு மூலமாகத்தான் கட்ட வேண்டும், அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்னன்னு சொல்லி எல்லாவற்றையுமே வந்து இந்த கௌசல்யா நரேந்திரன் மற்றும் archuna ramanathan இருவர்களுக்குமே வந்து சொல்லப்பட்டதாக அந்த பெண் வந்து மிகவும் மிகவும் கோபமாக சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கையில இவர்களுக்கு வந்து எவ்வளவு பெரிய பட்ஜெட்டை வந்து நீட்டா கதைக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு சாதாரணமா ஒரு போன் நிரப்புற இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வந்து ஒரு சரியான அது தொடர்பான ஒரு ஒழுங்கமைத்தல் இல்லை உங்கள்கிட்ட சொல்லி சொல்லியிருக்கின்றார். தலைமைத்துவம் இல்லை, ஒரு பத்து பேரை கொண்ட ஒரு சுயேட்சை குழு உங்களுக்கு வந்து தலைமைத்துவம் செய்ய முடியாட்டி உங்களை நம்பி எப்படி நாட்டை தர முடியும் என்று சொல்லி மிகவும் வந்து கோபமாக கதைச்சிருக்கின்றார். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஃபைல கொடுக்கல என்ற விஷயத்தையுமே சொல்லி இருக்கின்றார். அதை விட இன்னொரு விஷயம்னா இந்த பேட்டி கொடுக்கறதுக்கெல்லாம் உங்களுக்கு நேரம் இருக்குது, அந்த இது தொடர்பான என்ன விஷயம் என்ன ஆவணங்கள்னு சொல்லி எங்களோட கதைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி இருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்கான்னு சொல்லி சொல்லி இருக்கின்றார். அதை விட இவர் வந்து அந்த தென்னம் தென்மராட்சி சாவகச்சேரியத்தை வந்து பிரதானமா வந்து வைத்துக் கொண்டிருந்தார். வடமராட்சியை தக்க வைத்துக் கொள்ளும் என்று நினைத்திருந்தார். ஆனா வலிகாமத்தை வந்து அந்த கவனம் இல்லாமல் விட்டு விட்டார் என்ற மாதிரியுமே அந்த பெண்மணி வந்து குற்றம் சாட்டியிருக்கின்றார். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காசு தொடர்பான ஒரு விடயத்தை என்ன சொல்லியிருக்கின்றார், ஆள் பற்றாக்குறை இல்லைன்னு சொல்லி பட்டி கொடுக்குறார். அதெல்லாமே தான் யூடியூப்லயும் ஃபேஸ்புக்லயும் தான் பாக்குறேன். தங்களுக்கு எந்த ஒரு இந்த ரிஜெக்ட் ஆனது கூட தங்களுக்கு தெரியாது. தாங்கள் வந்து ஃபேஸ்புக்ல நியூஸ்ல பார்த்து தானே தெரிஞ்சு கொள்றாங்க. எங்களுக்கு அது தொடர்பான எந்த ஒரு அறிவித்தலும் இல்லைன்னு சொல்லி இந்த சுயேட்சை குழுவினுடைய வேட்பாளர் வந்து சொல்லி இருக்கின்றார். அவ ஏன் இதை செய்கிறவான்னு சொல்லி பாத்தீங்கன்னா செய்யிருக்கான்னு சொல்லி பாத்தீங்கன்னா தான் நம்பி ஏமாந்தது மாதிரி யாரும் ஏமாற வேண்டாமாம். அவரோடு படித்தவர்கள், அவரோடு பதவியில சமமாக இருப்பவர்களுக்கு அவரை பற்றின ஒரு புரிதல் இருக்காமான அடிமத்தில் அடிமட்டத்தில் இருக்கிற மக்கள் நாங்கள்லாம் வந்து அவரை நம்பி ஏமாறுகிறோம் என்று சொல்லி சொல்லி இருக்கின்றார். அதை விட நீங்க எல்லாரையும் கேள்வி கேட்கிறீங்க, இந்த ஜிசிசி மீட்டிங்ல கேள்வி கேட்கிறீங்க, பாராளுமன்றத்துல கேள்வி கேட்கிறீங்க, உங்களுடைய குறைகளை வந்து உங்களுக்கு தெரியவில்லையா எப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகளை வந்து வச்சிருக்கிறார். தான் வந்து அவர் மீது வழக்கு போட்டது மாதிரி வந்து சொல்லி இருக்கின்றார். அதை விட முக்கியமான ஒரு வேண்டுகோள் ஒன்றையும் வச்சிருக்கின்றார். இந்த புலம்பெயர் தேச மக்களுக்கு தயவு செஞ்சு அவரை நம்பாதீர்கள், நாங்கள் வந்து வேட்பு மனுக்காக நாங்களுமே காசு கொடுத்து சொல்லி நான் இதுல வந்து கட்டின காசை வந்து ஐயாயிரம் ரூபாய் காசை வந்து நான் திரும்ப பெற்றுட்டேன் என்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கின்றார். அவ அந்த இந்த இந்த ஊடக இந்த ஊடக சந்திப்பை மேற்கொண்ட பிரதான விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்கள் நீங்க வாக்கு போடைகளை இவர் சொல்றாரு அவர் சொல்றாருன்னு சொல்லி யாருக்கும் வாக்கு போடாதீங்க. உங்களோட பிரதேசத்துக்கு யாரு வருவாங்க, உங்களுடைய மக்களுடைய எங்களுடைய மக்கள் பிரச்சனை யாரு கேட்பாங்க இல்லையா, அவங்க எங்களுடைய மக்களுக்காக யாரு பண பண உதவி நிதி உதவி செய்வாங்களோ அவர்களுக்கு போடுங்க, கட்சின்னு சொல்லி பார்க்காதீங்க இந்த மாதிரி அவர் தன்னுடைய ஆதங்கத்தை அந்த சேனல்ல, அதாவது இந்த ஊடக சந்திப்புல வந்து வெளிப்படுத்தி இருப்பார். இப்படியாக இந்த வேட்பு மனுவில இருந்த குளறுபடிகள் தொடர்பாக ஆஹ் அவ சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த அர்ச்சுனா ராமனுடைய சுயேட்சை குழுவுல இருந்த ஒரு பெண்மணி வேட்பாளர் ஒருவர் வந்து சொல்லியிருக்கின்றார். இதை வந்து அந்த வலிகாமம் பிரதேசத்துல இருக்கக்கூடிய எல்லா வேட்பாளர்களுமே வந்து ஆதங்கத்தோடு தான் இருக்கிறோம்னு சொல்லி, ஆனா எல்லாராலையும் வர முடியாது. ஏனென்றால் எல்லாருமே வந்து சாதாரணமா அன்றாடம் உழைத்து வாழக்கூடியவர்கள், அவருக்கு பயம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். தான் எல்லா விமர்சனத்தையும் தாங்க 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 வேண்டிய மனநிலையை மனநிலையை எனக்குள்ள புத புதைச்சு கொண்டுதான் வந்து தான் வந்தனான்னு சொல்லியும், எனக்கு என்ன நான் நம்பினது மாதிரி நீங்க யாருமே அவரை நம்பாதீங்க ஒரு பெரிய ஒரு வேண்டுகோளை வந்து வச்சிருக்கின்றோம். இது தொடர்பில என்ன அரசியல் இருக்கக்கூடும் என்றது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு வேட்பாளராக அவர் வந்து துணிந்து அந்த விடயங்களை சொல்லி இருக்கின்றார். இப்படியான விமர்சனங்கள் ஏற்கனவே இருந்தது, சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டது. இவர் வந்து archuna ramanathan அவர்களை வேண்டுமென்றே வந்து இந்த உள்ளூராட்சி வேட்புமனுக்களை வந்து தாமதமாக செய்தது, போமை வந்து சரியா சைன் பண்ணாவிட்டது, இந்த மாதிரி நிறைய விடயங்களை சொல்லி இருக்கின்றார். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னால் இது வந்து மேடம் கௌசல்யா அவர்களை பற்றியுமே ஒரு விடயம் வந்து சொல்லியிருக்கின்றார். இவ்வளவு காலமும் விமர்சனங்கள் இவ்வளவு விமர்சனங்களை தாங்கிய கௌசல்யா அந்த வேட்புமனு நிராகரி நிராகரிக்கப்பட்ட அன்று பின்னேதான் அரசியலை விட்டு விலகு விலகுகிறேன். நான் யாரிடம் கடிதம் கொடுப்பது, நான் செயலாளர் எங்கே, கட்சி எங்கே, தலைவர் எங்கே என்ற மாதிரி மிகவும் காட்டமாக கோபமாக பேசி இருக்கின்றார். அவருடைய ஆதங்கம் என்னென்றால், நீங்கள் நினைச்சா போல ஒன்றை உருவாக்கலாம், நினைச்சா போல வந்து விட்டுட்டு போயிடுவீங்க, சிம்பிளாக கடந்து போயிடுவீங்க. ஆனா அதுக்குள்ள பாதிக்கப்பட்டது அந்த அந்த வேட்பாளர்கள்லாம். நாங்கள் எங்களுடைய எங்களுடைய முகங்களுக்கு வர அந்த வாக்குகளை சேகரித்து நாங்கள் வந்து எங்களுடைய ஊர் மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கிற எங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய இழப்பு, பாதிப்பு மாதிரி அவர் வந்து சொல்லி இருக்கின்றார். இதனுடைய அரசியல் நோக்கம் என்னவென்று உண்மையாக தெரியும். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா அர்ச்சுனா மீது ஏற்கனவே ஒரு சர்ச்சை இருந்திருந்தது. இவர் வந்து பண பணத்துக்காகத்தான் வந்து புலம்பெயர் தேசங்களையும் வாங்கி செய்கிறார். மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா வேட்புமனு தாட்களை வந்து நிராகரிக்க வேண்டும் என்று செஞ்சு அந்த பணத்தையும் பெற்றுவிட்டதாகவும் நிறைய கருத்துக்கள் இருந்தது. இது தொடர்பில் வந்து நான் நான் வந்து ஒரு நிலைப்பாடையும் கொண்டிருக்கவில்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் இந்த விடயம் தொடர்பாக என்பதை வந்து இந்த காணொலியோட கருத்து பெட்டியில வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள் என சொல்லிக்கொண்டு இன்னொரு விடயம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, சுகாஸ் அவர்கள் சட்டத்தரணி சுகாஸ் அவர்கள் வந்து இந்த உள்ளூராட்சி தேர்தலை வந்து அவர்களுடைய கூட்டணியை வந்து அறிவித்திருக்கின்றார். அது எங்களுக்கு முதலே தெரியும். முன்னாள் முன்னாள் சட்டத்தரணி, அதாவது மூத்த சட்டத்தரணி கே வி தவராசா, அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்ரீகாந்த், மூத்த சட்டத்தரணி ஸ்ரீகாந்த், அதை விட சிவாஜிலிங்கம் அவர்களான தலைமை, ஐங்கரன் ஐங்கரநேசன் அவர்களுடைய தலைமையில வந்து நிறைய கூட்டணிகளை வந்து செய்வதாக சொல்லிவிட்டு அவர் என்பிபி அரசியல் தொடர்பாக நிறைய கதைச்சிருக்கிறார் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, திமிங்கலங்களை விட்டு விட்டு நெத்திலிகளை பிடிக்கிறதுக்காக இந்த என்பிபி அரசு படம் காட்டுகிறதுன்னு சொல்லி சொல்லி இருக்கின்றார். மகிந்த ராஜபக்சவை ஏன் கைது செய்யவில்லை? யோசித ராஜபக்சவை கைது செஞ்சுட்டு அடுத்த நாள் பிணையில விடுறீங்க. நாமல் ராஜபக்சவை வந்து கூப்பிடுறீங்க, ஆனா விடையில கூப்பிட்டு விசாரணை செஞ்சுட்டு விடுறீங்க. தொண்ணூறு வயது மகிந்தனுடைய தொண்ணூறு வயது கொல்லுப்பாட்டியை வந்து கைது செய்வது போல படம் காட்டுகிறீர்கள். ஆஹ் மற்றது கோட்டபாய ராஜபக்சவை ஏன் கைது செய்யவில்லை? மத்திய வங்கியை கொள்ளை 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 அடித்த ரணில் விக்ரமசிங்கவை ஏன் கைது செய்யவில்லை என்று சொல்லி நிறைய கேள்விகளை எழுப்பி இருக்கின்றார். பெரிய பெரிய திமிங்கலங்களை எல்லாம் விட்டு விட்டு இந்த சின்ன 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 அரசியல்வாதிகளை கைது செய்து படமாக காட்டுகிறீர்கள் என்ற மாதிரி பெரிய விடயங்களை அவர் கதைத்திருக்கின்றார். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது இந்த என்பிபி அரசு தொடர்பாக இந்த இருபது இருபத்தி ஒரு வயசுல இருக்கக்கூடிய இந்த இரண்டு இது டூ கே கிட்ஸ் சொல்லக்கூடியவர்களுக்கு வந்து அந்த முன்னாள் அரசியல் வந்து தெரியாது. இந்த ஜேவிபி என்பவர்கள் வந்து இப்போது என்பிபி சாயத்தை வந்து பூசிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் வந்து இந்த அதாவது இன வலிப்புல வந்து இவர்களுக்கும் பங்கு இருக்கின்றது. இவர்கள் வந்து இந்த மகிந்த ராஜபக்சவை உசுப்பேத்தி இருந்து வந்து குளி காய்ந்தவர்கள் என்ற மாதிரி சுபாஷ் சுகாஸ் அவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார். அதை விட ஒரு விடயம் ஒன்றையும் சொல்லியிருக்கிறேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இளங்குமரன் அவர்களை பற்றி வந்து இந்த என்பிபியினுடைய ஆஹ் என்பிபியினுடைய எம்பிக்கள் வந்து மிகவும் கேவலமாக எம்பி பதவிகளுக்காக வந்து ஒட்டி கொண்டிருக்கிறார்கள் சொல்லி சொல்லியிருக்கின்றார். இந்த திஸ்ஸ விகாரை தொடர்பாக அறிக்கை அனுப்பினாலும் அது தொடர்பாக மேலிடத்திலிருந்து பதில் வராது என்று சொல்லியுமே சொல்லியிருக்கிறேன் இந்த என்பிபியினுடைய எம்பிக்கள். அப்படி இருக்க என்னத்துக்காக அவர்களோடு ஒட்டி இருக்க வேண்டிய அவசியம் இருக்குதுன்னு சொல்லி கேட்டிருக்கின்றார். பிமல் ரத்நாயக் அவர்கள் நேற்றைய தினம் வவுனியா வரைக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னால் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுவிக்க முடியாது என்றுமே சொல்லியிருக்கின்றார். ஆக இப்படி எல்லா விடயங்களையும் நீங்கள் வாக்குறுதிகளை தந்த நீங்கள் இப்படி வந்து செய்ய முடியாது என்று சொல்லியிருக்கல என்பிபி என்ன தமிழ் மக்களுக்கு என்னத்தை செய்ய போயிடும் என்று சொல்லி என்பிபியோட வந்து ஒட்டி கொண்டிருக்கீங்கன்னு சொல்லி பெரிய கேள்வியை வந்து சுகாஸ் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார். அதை விட நானூறு ஃபைலை வந்து காட்டினீங்கள் தேர்தல் காலங்களில் இவர்களுக்கு எதிரான இந்த மகிந்த தரப்புக்கு எதிரான நானூறு ஃபைல்களை காட்டினீங்கள். இந்த நானூறு ஃபைல்ல நாலு ஃபைலையாவது நீங்க வந்து விசாரணை செய்து அவர்களுக்கு வந்து தண்டனை வழங்கியிருக்கலாம் இல்லை என்று சொல்லி அவர் வந்து மிகவும் கோபமாக பேசி இருக்கின்றார். ஆக தமிழ் மக்கள் செய்த ஒரு பெரிய பிழை வந்து நாங்கள் சரியானவர்களை தேர்ந்தெடுக்காவிட்டால் அது வந்து எங்களுக்கு பின் அந்த கடந்த அந்த அரசியல் காலம் முழுவதுமே எங்களுக்கு வந்து இம்சையாக அமைந்து விடும் என்று சொல்லி சொல்லி இருக்கின்றார்.
இது தொடர்புல இன்றைக்கு விலைகளுமே இப்ப அனுர அரசு மீதான ஒரு அதிருப்தி வந்து திருப்ப திருப்ப ஏற்பட்டு கொண்டே வருது. விலைகளுமே வந்து கூட்டப்பட்டு கொண்டு வருது. தமிழ் மக்கள் பரப்பில வந்து எந்த ஒரு அவர்கள் அவருடைய பிரச்சனை தொடர்பான எந்த ஒரு நீதிப்பாட்டையுமே வந்து அவர்கள் தருவது போன்று இருக்கவில்லை. இருந்த போதும் இன்றைக்கும் ஒரு கைது ஒன்று இடம், அதாவது இன்றைக்கும் ஒரு தண்டனை ஒன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. முன்னாள் வடம வடமத்திய வடமத்திய முன்னாள் முதலமைச்சருக்கு பாத்தீங்கன்னு சொன்னா பதினாறு வருட சிறை தண்டனை வந்து வழங்கப்பட்டிருக்கு. இவர் ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவர் வந்து லஞ்ச லஞ்சம் மீதான அவர் மீது தொடக்கப்பட்ட வழக்குகளின் அடிப்படையில் அவருடைய குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டதன் அடிப்படையில அவருக்கு வந்து அந்த தண்டனை வந்து வழங்கப்பட்டிருக்கு. அவருக்கும் அவருடைய தனிப்பட்ட செயலாளர்களுக்குமே இந்த குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்ட நிலையில பதினாறு வருட சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. இவை எல்லாமே வரவேற்கக்கூடியதுதான். லஞ்சம் தொடர்பான பிரச்சனைகள் சில சில விடயங்கள் தூசு தட்டப்பட்டு கொண்டுதான் வருகின்றது. ஆனால் இவை எல்லாமே சுகாஸ் சொல்வது போன்று பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாமே நெத்திலிகளை திமிங்கலங்களை விட்டுவிட்டு நெத்திலிகளை பிடிக்கின்ற ஒரு செயற்பாடு போலதான் இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வியாழேந்திரன் மற்றது சாமர சம்பத் இருவருமே வந்தீங்கன்னா இந்த லஞ்ச ஒழிப்பு தொடர்பான விடயங்கள்லாம் வந்து கைதாகி இருக்கிறார். ஆக இவர்கள் கைதா இவர்களுடைய குற்றமும் நிரூபிக்கப்பட்டால் இவர்களுமே வந்து சிறை தண்டனை விதிக்கப்படுமா என்ற கேள்வியுமே எழுந்திருக்கின்றது. இந்த அனுர அரசு தரப்பிலான அதிருப்தி வந்து தமிழ் மக்களிடையே வந்து பெருமளவுல ஏற்பட்டிருக்கு. இது உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னு சொன்னா கணிசமான வாக்கில ஒரு வேறுபாட்டை ஏற்படுத்தும் சொல்லித்தான் நினைக்கின்றேன். தொடர்ச்சியாக பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்களும் சரியானவர்களை வந்து தேர்ந்தெடுத்து வாக்களியுங்கள். நாங்கள் நாங்கள் போடுகின்ற ஒவ்வொரு வாக்குமே பாத்தீங்கன்னு சொன்னா எங்களை ஆட்சி செய்ய ஆட்சியை வந்து சரியான முறையில வந்து அமைத்துக் கொள்வதற்காக வந்து இருக்க வேணும். நாங்க போற வாக்கு புள்ளியாக விட்டால் வந்து ஒட்டுமொத்த மக்களுடைய வா அந்த அரசியலுமே வந்து புள்ளியாகிவிடும் என்று சொல்லிக்கொண்டு இப்படியாக எல்லா விடயங்களையும் தொகுத்து தாரதுக்கு அதனுடைய அரசியல் பின்னணிகள் என்ன நான் உங்களுக்கு சொல்றதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு இன்னும் ஒரு முழு காணொலி தொகுப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுடைய சுவன்யா.